ஓசியா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை எடுத்து நம்ம வாசிக்கலாம். கர்த்தர் இந்த மாதத்துல நமக்கு கொடுத்ததான ஒரு அருமையான ஒரு வார்த்தை, ஒரு ஆலோசனை. பலியை அல்ல இரக்கத்தையும் தகன பலிகளை பார்க்கிலும் தேவனை அறிகிற அறிவையும் விரும்புகிறேன். தகன பலி என்பது பலிபீடத்தின் மேல அக்கினியினால தகனிக்கப்படும்படியாய் ஆண்டவர் ஏற்படுத்தின ஒரு காரியம். அதற்கென்று சொல்லி நியமங்களை ஆண்டவர் வைத்திருந்தார். இதை இப்படிதான் செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நியமங்களை எல்லாம் வைத்திருந்தார். முற்றிலுமாக நம்மை ஒப்பு கொடுக்கிறதை அது குறிக்கிறது. ஒரு ஆவிக்குரியபடி பார்ப்பீர்கள் சொன்னால் தகன பலி அப்படியே எரிக்கப்படும் ஒப்பு கொடுத்து. அதே போல நம்மை முற்றிலுமாக ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கிறதை, நம்முடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கிறத அது வந்து குறிக்கிறதாய் காணப்படுகிறது. கர்த்தர் எப்படி தம்மை நமக்காக ஒப்பு கொடுத்தாரோ அப்படி நம்முடைய வாழ்க்கைய அவரால் உண்டாக்கப்பட்ட, தெரிந்து கொள்ளப்பட்ட, அழைக்கப்பட்ட நம்முடைய வாழ்க்கையை அவருக்கு ஒப்பு கொடுப்பதை குறிக்கிறது இது தகன பலி என்று சொல்லுகிறதான காரியம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், அதை பார்க்கிலும் என்னை அறிகிற அறிவு, தேவனை அறிகிற அறிவை நான் விரும்புகிறேன் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். அப்ப சம்பிரதாயமாக ஒருவேளை கிறிஸ்தவனாய் பிறந்தபடினால, தாய் தகப்பன்மார் பக்தி உள்ளவர்களாய் இருக்கிறபடினால, அப்படி வளர்க்கப்பட்டபடினாலே நம்மளை ஆண்டவருக்கு முன்பாய் ஒப்பு கொடுக்கிறதல்ல, அவர் யார் என்பதை அறிந்தவர்களாய் ஒப்பு கொடுப்பது மிக மிக அவசியம். அதை ஆண்டவர் அதிகமாய் விரும்புகிறார். இன்று நாம் நம்மை ஆண்டவருக்கு முற்றிலும் ஒப்பு கொடுத்திருக்கிறோம். வருகிறவர்களை அப்படிதான் ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று நாம் சொல்லுகிறோம். ஆனாலும் அதை காட்டிலும் ஆண்டவருக்கு பிரியம் என்று இந்த வார்த்தை நமக்கு உணர்த்துகிறது அல்லவா? பாருங்க, ஒன்று கொரிந்தியர் பதிமூன்று மூன்றுல பவுல் இப்படியாய் அன்பை குறித்து பேசும் பொழுது ஒரு வார்த்தை எழுதுகிறார். எனக்கு உண்டான யாவற்றையும் நான் அன்னதானம் பண்ணினாலும் என் சரீரத்தை சுட்டெரிக்கப்படுவதற்கு கொடுத்தாலும் அன்பு எனக்கு இராவிட்டால் எனக்கு பிரயோஜனம் ஒன்றுமில்லை என்று சொல்லி எழுதுகிறார். கவனித்து பாருங்க, இருக்கிறதுல தர்ம காரியங்களில மிகவும் அற்புதமானது அன்னதானம் என்று சொல்லப்படுகிற சாப்பாடு இல்லாதவனுக்கு அந்த சாப்பாடு வாங்கி கொடுக்கிற காரியம், நம்முடைய ஆகாரத்தை பகிர்ந்து கொடுக்கிறதான காரியம். சொல்ற, எனக்குள்ள யாவற்றையும் எல்லாவற்றையும் அன்னதானம் பண்ணினாலும் என்னுடைய சரீரத்தை அடிக்கிறதற்கு, சுட்டு எரிக்கிறதற்கு ஒப்பு கொடுத்தால் கூட அன்பின் நிமித்தமாய் நான் அதை செய்யவில்லை என்று சொன்னால் பிரயோஜனம் இல்லை என்று சொல்லி சொல்லுகிற அந்த வார்த்தையை நீங்க புரிந்து கொள்ளுங்க. இது வந்து எதற்காக நான் இந்த வார்த்தையை கொண்டு வந்தேன்னா, நம்மளை அப்படியே ஒப்பு கொடுத்தாலும், பூரணமாய் ஒப்பு கொடுத்தாலும் ஆண்டவரை அறிகிற அறிவுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம யாருக்கு ஒப்பு கொடுத்திருக்கிறோம் என்பதே அறியாதபடிக்கு காணப்படுவோம் என்று சொன்னால் அது பிரயோஜனம் இல்லை என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. என்ன அன்பை குறித்து இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. அவர் மேல் வாய்க்கிற அன்பும் அவருடைய கட்டளைகள், அவரை அறிகிற அறிவு, இவெல்லாம் பிணைக்கப்பட்டதான வார்த்தைகள். அவைகள் ஒன்றோடு ஒன்று பிணைக்கப்பட்டது என்பதை புரிந்து கொள்ளுங்க. அன்பாய் இருந்தாலும் கட்டளைகளாய் இருந்தாலும் அவரை அறிகிற அறிவாய் இருந்தாலும் இதெல்லாம் ஒன்றோடு ஒன்று பிணைக்கப்பட்ட காரியம். அன்பும் அறிவும் பிணைக்கப்பட்டது. ஒன்று கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் ஏழு எட்டில் இப்படி வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, ஒருவரில் ஒருவர் அன்பாயிருக்க கடவோம், ஏனெனில் அன்பு தேவனால் உண்டாயிருக்கிறது. அன்புள்ள எவனும் தேவனால் பிறந்து அவரை அறிந்திருக்கிறான். அன்பில்லாதவன் தேவனை அறியான். தேவன் அன்பாகவே இருக்கிறார். God is love சொல்லப்பட்டிருக்கோம். எப்பொழுதும் அன்பாய் இருக்கிறார். அந்த அன்பில மாற்றம் கிடையாது. நம்மளை கடிந்து கொண்டாலும், நம்மளை சிட்சித்தாலும் தண்டித்தாலும், நம்மளை ஆறுதல் படுத்தினாலும் தேற்றினாலும், நம்மோடு கூட பேசிக் கொண்டிருந்தாலும், எல்லாவற்றுக்கும் நோக்கம் வந்து அவர் நம்மேல் வைத்திருக்கிறதான அந்த அன்பு. இந்த வசனம் சொல்லுகிறது, ஒருவரில் ஒருவர் அன்பாயிருக்க கடவோம், ஏனெனில் அன்பு தேவனால் உண்டாயிருக்கிறது. அன்புள்ள எவனும் தேவனால் பிறந்து அவரை அறிந்திருந்தால் பாருங்க, அன்பா இருக்கிறவன் தேவனால் பிறந்து அவரை அறிந்திருக்கிறான். அப்ப பாருங்க, அன்போடு கூட ஆண்டவர் அவரை அறிகிற அறிவை அவர் பிணைக்கிறதை, கனெக்ட் பண்ணுகிறதை நீங்க இந்த இடத்துல வாசிக்கிறீங்க. என்ன அன்பு இந்த இடத்துல காணப்படுகிறது? ஈ எறும்புக்கு கூட துரோகம் பண்ணாத அன்பா, அந்த அன்பை குறிக்கிறதா? அல்லது ஜீவனை கொடுக்கிறதான அன்பா? அப்படிலாம் உண்டு இல்ல. ஜீவனை கொடுக்கிறது அன்பின் நிமித்தமா இருக்க வேண்டும். மற்றவர்களுடைய ஜீவனை எடுக்கிறதான காரியமெல்லாம் உண்டு இல்ல. தன்னுடைய ஜீவனை கொடுத்து அநேகருடைய ஜீவனை எடுப்பாங்க, அப்படி கிடையாது. ஆண்டவர் நமக்கு ஜீவன் உண்டாகும்படியாய் தன்னுடைய ஜீவனை ஒப்பு கொடுத்தார். அப்ப அதனாலதான் சொன்னார் அவர், இதை காட்டிலும் பெரிய அன்பு கிடையாது. தன்னுடைய சிநேகிதனுக்காக தன்னுடைய ஜீவனை கொடுக்கிற அன்பை காட்டிலும் பெரிய அன்பு கிடையாதே என்று சொல்லி ஆண்டவர் பேசினார். ஆனால் இன்றைக்கு ஜீவனை கொடுக்கிறதற்கு இருப்பாங்க ஜனங்க, ஆனா மற்றவங்க ஜீவனை எடுக்கிறதுக்காக கொடுக்கிறதா இருக்கும், ஒரு வைராக்கியத்திலே கொடுக்கிறதா இருக்கும். அந்த அன்பை குறித்து இங்க பேசுகிறதா? அன்பா இருக்கிறவன் அவரை அறிந்திருக்கிறான், அன்பா இருக்கிறவன் தேவனால் பிறந்திருக்கிறான், அப்படி சொல்லப்பட்டிருக்கா இந்த நிருபத்துல என்று சொல்லி நீங்கள் கேட்பீர்கள் என்று சொன்னால் இல்லை. ஏன் என்று சொன்னால், அன்புள்ள எவனும் தேவனால் பிறந்து என்று சொல்லும்போது எனக்கு தெரிந்து வேத புத்தகத்துல திரும்பவும் பிறக்கிறதற்கு அல்லது தேவனால் பிறக்கிறதற்கு ஒரு காரியம் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. என்னவென்று சொன்னால், அது கர்த்தராகிய இயேசு Christ மேல வைக்கிற விசுவாசத்தினால பிறக்கிறதான ஒரு காரியத்தை குறித்து தான் வேதம் பேசுகிறது. யோவான் ஒன்று பனிரெண்டுல இப்படி வாசிக்கிறோம், அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேரும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். அப்ப தேவனுடைய வார்த்தையை கேட்டு அந்த வித்து நமக்குள்ளாக இறங்கி அதை நாம் விசுவாசிக்கிறபடினால், அவருடைய வார்த்தையை விசுவாசிக்கிறபடினால, கர்த்தராகிய இயேசு Christ வின் விசுவாசத்தை வைக்கிறபடினால தேவ பிள்ளைகளாக நாம் அழைக்கப்படுகிறோம், தேவ பிள்ளைகளாய் மாறி இருக்கிறோம், புதிதாய் பிறந்து இருக்கிறோம். வேதம் நம்மளை பார்த்து சொல்லுகிறது, அப்படிப்பட்ட அதிகாரம் உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, தேவ பிள்ளை என்கிற அதிகாரம் உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்ப தேவனால் ஒருவன் பிறக்கிறான் என்று சொன்னால், அன்புள்ளவன் தேவனால் பிறந்திருக்கிறான் அப்படின்னு சொன்னா அது அவர் மேல வைக்கிற அன்பு. அவரை அறியாதபடி எப்படி அவர் மேல அன்பை வைக்க முடியும்? பாருங்க, இந்த வசனம் சொல்லு, எவருடைய நாமத்துல, எவருடைய நாமத்துல விசுவாசத்தை வைக்கிறாய், பிறந்திருக்கிறாய். அதிலே காணப்படுகிற பத்து பதினொன்று வசனங்கள் சொல்லுகிறது, அவர் உலகத்தில் இருந்தார், உலகம் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உலகமோ அவரை அறியவில்லை. அவர் தமக்கு சொந்தமானதிலே வந்தார், அவருக்கு சொந்தமானவர்களோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. வசனம் சொல்லுகிறது, அவர் உலகத்தில் இருந்தாராம். அவர் இந்த பூமியில மனிதனாக அவர் தோன்றுவதற்கு முன்பாக, மாம்சத்தில் வெளிப்படுவதற்கு முன்பாக அவர் இந்த உலகத்தில் இருந்தார் அப்படி என்று சொன்னால், அவர் உண்டாக்கின எல்லாவற்றிலும் அவர் காணப்படுறார், அவர் நிறைந்திருக்கிறார். தேவனாக எல்லா இடத்திலும் நிறைந்திருக்கக்கூடியவர் அல்லவா? அவர் இந்த உலகத்திலும் இருந்தார். இந்த உலகம் அவருக்கு அவரை அறியாதபடியே காணப்பட்டது. உலகம் அவர் மூலமாய் உண்டாயிற்று. அவருக்கென்றும் அவருக்காகவும் எல்லாம் உண்டாக்கப்பட்டதை போல இந்த உலகமும் அவருக்காகவே உண்டாக்கப்பட்டது. நாமும் அவருக்காகவே உண்டாக்கப்பட்டோம். அவரை கனப்படுத்துவதற்காகவே, அவருடைய மகிமைக்காகவே நாம் உண்டாக்கப்பட்டதை போல இந்த பூமியும் உண்டாக்கப்பட்டது. அவர் உலகத்தில் இருந்தார் என்று வார்த்தை சொல்லுகிறது. அவர் மூலமாய் உண்டானது உலகம் உண்டானது, உலகமோ அவரை அறியவில்லை. அவர் தமக்கு சொந்தமானதுல வந்தார். ஒருவேளை நீங்க இந்த வார்த்தையை வாசிக்கும் போது யோசிக்கலாம், பாரு, அவருக்கு சொந்தமான இஸ்ரவேல் தேசத்திலே வந்தார், அவருக்கு சொந்தமான அந்த இனத்தார் மத்தியிலே அவர் வந்தார் என்று நினைக்கலாம். அது குறுகிய பார்வையிலே அப்படி. ஏன் என்று சொன்னால், மனிதனாக அவர் காணப்பட வேண்டும் சொன்னால் ஒரு இடத்திலே அவர் பிறக்க வேண்டும், ஒரு இடத்திலே மனிதனாக அவர் காணப்பட வேண்டும் என்பதனால் ஆண்டவர் தெரிந்து கொண்ட ஒரு இடம் அது, ஆண்டவர் தெரிந்து கொண்ட ஒரு கூட்டம் அது, ஆண்டவர் தெரிந்து கொண்டதான மனுஷனாகிய ஆபிரகாமுடைய சந்ததியில அவர் வந்தார். ஆனாலும் அவருடைய நோக்கம் எல்லாரையும் ரட்சிக்க வேண்டும். அவருடைய நோக்கம் இந்த எல்லா ஜனங்கள் மீதும் அன்பு வைத்து தன்னை ஒப்பு கொடுக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய நோக்கமாய் இருந்தது. ஏனென்று சொன்னால் வசனம் சொல்லுகிறது, உலகம், இந்த உலகத்தை அவர் நேசிக்கிறார், இந்த ஜனங்களை நேசிக்கிறார், இந்த பூமி மேல் உள்ள அத்தனை பேரை அவர் நேசிக்கிறார். இது அவரால் உண்டாக்கப்பட்டது. ஆனால் இந்த உலகமோ அறியவில்லை. அவர் தமக்கு சொந்தமானதில்லை வந்தார், அவருக்கு சொந்தமானவர்களோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. இஸ்ரவேல் ஜனங்களாயிருந்தாலும் உலகத்தின் ஜனங்களாயிருந்தாலும் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. இப்படி சொல்லிவிட்டு தான் அடுத்த வசனம் சொல்லுகிறது, அவருடைய நாமத்தின் மேல், அப்படிப்பட்ட அந்த தெய்வத்தினுடைய நாமத்தின் மேல, கர்த்தராகிய இயேசு Christ வுடைய நாமத்தின் மேல, குறிப்பிட்ட அவர் மேல விசுவாசத்தை வைக்கிறவன் தேவனை அறிந்திருக்கிறான், அவன் திரும்பவும் பிறந்திருக்கிறான். அப்ப மேலே அவர் ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் ஏழு வசனத்திலே சொல்லுகிற காரியம், அன்புள்ள எவனும் தேவனால் பிறந்திருக்கிறான் என்று சொன்னார். அவன் கர்த்தராகிய இயேசு Christ யார் என்று சொல்லி அறிந்து அவர் மேல விசுவாசத்தை வைக்கிறபடினால் அவன் புதிதாய் பிறந்திருக்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. மற்ற அன்பு இல்ல, பலவிதமான அன்பை நீங்க இந்த உலகத்திலே பார்க்க முடியும். நான் சொன்னதை போல தன்னுடைய ஜீவனை தந்து மற்ற அநேகருடைய ஜீவனை எடுக்கிற அன்பெல்லாம் கூட உலகத்துல உண்டு. தன்னை அப்படியே ஒப்பு கொடுக்கிற அன்பு ஆச்சரியமா இருக்கும். தேவையற்ற ஒரு வைராக்கியத்திற்காக தன்னுடைய ஜீவனை இழக்கிறதான காரியமெல்லாம் அன்பு என்கிற பெயரில அப்படியெல்லாம் உண்டு. அந்த அன்பை குறித்து ஆண்டவர் பேசவில்லை. தேவன் மேல வைக்கிற அன்பினால மனிதன் பிறக்கிறான், திரும்பவும் பிறக்கிறான் சொன்னால் அது ஆண்டவராகிய இயேசு Christ வின் மேல வைக்கிற அன்பு என்று சொல்லி நான் சொல்லிவிட்டு அன்பையும் அறிவையும் ஆண்டவர் இணைத்து வைத்திருக்கிறத பாருங்க. தேவனை அறிகிற அறிவு அது அன்பு சம்பந்தப்பட்ட ஒரு காரியம், உன்னை பரலோக ராஜ்யத்துக்குள்ளே கொண்டு செல்கிறதான ஒரு காரியம். அன்பும் அறிவையும் கட்டளையும் பிணைக்கப்பட்டது என்று சொல்லி இன்னொரு வசனத்தின் மூலமாக உங்களுக்கு காண்பிக்க போகிறேன். அவருடைய கட்டளைகள் அது அதிகாரத்தினால உண்டானதல்ல, அன்பினாலே அது கொடுக்கப்பட்டதான காரியம். புரிந்து கொள்ள வேண்டும். அநேகருக்கு அவருடைய கட்டளைகள் பாரமாயிருக்கிறதற்கான காரணம், அவருடைய ஆலோசனைகள் பாரமாயிருக்கிறதற்கான காரணம், இதை செய் என்று அவர் சொல்லும் பொழுது, இதை செய்யாதே என்று சொல்லும் பொழுது ஏன் பாரமாயிருக்கிறது தெரியுமா? அது ஆண்டவர் தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி என்னுடைய கரங்களை கட்டி போடுகிறார், என்னுடைய பிரியத்தின்படி என்னை ஓட விட மாட்டேன்கிறார் என்று சொல்லி அவர்கள் நினைக்கிறபடியினால் அது அவர்களுக்கு பாரமாக தோன்றுகிறதை ஒழிய, இந்த ஆண்டவர் அன்பின் நிமித்தமாக தான் நமக்கு கட்டளை கொடுக்கிறார் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டீர்கள் என்று சொன்னால், அந்த கட்டளைக்கு நம்மளை ஒப்பு கொடுக்க நம்முடைய நன்மைக்காய் அவர் அந்த கட்டளைகளை கொடுக்கிறார், பேசுகிறார் என்பதை புரிந்து கொண்டோம் என்று சொன்னால் நாம் அதற்கு கீழ்ப்படிய ஒப்பு கொடுப்போம். அதற்கு என்ன வேணும்? அவரை அறிகிற அறிவு வேணும்ல. என்னுடைய ஆண்டவர் அதிகாரத்துக்காக இதை கொடுக்கல, என் மேல் வைக்கிற அன்பிற்காக இதை கொடுக்கிறார். ஆதியில மனிதனிடத்துல பேசும்போது கூட இது நீ செய்யக்கூடாது என்று சொன்ன காரணம் என்ன தெரியுமா? அழிந்துடுவ. இது நீ செய்யும் பொழுது நீ மரணத்தை சந்திக்க வேண்டி இருக்கும். இப்படிப்பட்டதான ஒரு சூழ்நிலையிலிருந்து வெளியில நீ தள்ளப்பட வேண்டியது இருக்கும், ஏதேன் தோட்டத்தில் வெளியே தள்ளப்பட வேண்டியிருக்கும் என்பதை அவர் அறிந்திருக்கிறபடினால் அவனை நேசித்து அவனுக்கு கொடுக்கிற கட்டளை. இப்படிதான் எல்லா கட்டளையும். இன்னைக்கு உங்களிடத்துல என்னிடத்துல பேசுகிற காரியம், வேதத்தில் எழுதி வைத்திருக்கிற காரியம்லாம் எதுக்கு தெரியுமா? உங்களையும் என்னையும் அவர் நேசிக்கிறபடி நான் எழுதி வைத்திருக்கிறார் ஒழிய தன்னுடைய அதிகாரத்தை காண்பிக்க வேண்டும் என்பதற்காக அவர் செய்கிற காரியம் அல்ல என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளணும். அப்ப அவரை அறிய அறிய எதற்காய் அவர் காரியங்களை செய்கிறார், பேசுகிறார், ஏன் இப்படி நம்மளை நடத்துகிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும் அல்லவா?